வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி திருப்புகழ். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குஹா சரவணாயனது ஈசா எனமான முனது என்றும் போதும். ஏழைகள் வியாகுலமிதேதன வினாவிலுனை ஏவரு புகழ்வார் மறையுமென் சொல்லாதோ. ஏறுமயில் வாகன குஹா சரவணாயனது ஈசா எனமான முனது என்றும் போதும். ஏழைகள் வியாகுலமிதேதன வினாவினுலை ஏவரு புகழ்வார் மறையுமென் சொல்லாதோ. நீருபடு மழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசரு கடமோடெனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனி வேல் விடு மடங்கள் வேலா. நீருபடு மழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசரு கடமோடெனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனி வேல் விடு மடங்கள் வேலா. சீறி வருமாறவுண நாவியுணு மானை முக தேவதுணை வாசிகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சீறி வரும் மாறவுண நாவியுணு மானை முக தேவதுணை வாசிகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.